அப்பா, உங்களை ரொம்ப கண்ணியமான மனுஷன் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
அம்மா,
சேகர் என்ன காதலிக்கிறாருங்கிறதுக்காக அவர் ஆள வச்சு அடிச்சிருக்கீங்களே, இது என்னப்பா நியாயம்?
என்ன உளற? நான் அவனை ஆள வச்சு அடிச்சேனா? எதுக்கு? யாரு சொன்னது?
யாரும் சொல்லி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு புரிஞ்சுக்க முடியாத குழந்தை இல்லப்பா நான். செய்யறதையும் செஞ்சுட்டு பொய் வேற சொல்லி உங்க தகுதியை தாழ்த்திக்காதீங்கப்பா.
என்னாச்சு?
என்னமோ ரிப்பேர் ஆயிடுச்சு.
நீங்க மிஸ்டர் செல்வநாயகன் டாக்டர் தானே?
ஆமா.
இந்த ஏரியா ரொம்ப மோசமான ஏரியா. இங்க தனியா அப்படி நின்னுட்டு இருக்கீங்களே, வாங்க என் வண்டியில நான் டிராப் பண்றேன்.
காரு
அத ஆள் அனுப்பி எடுத்துக்கலாம், வாங்க. Come on.
வராதீங்க.
Come on. Stop it.
Hello, yes, சொல்லுங்க. இல்லைங்க, அவர் வெளியே போயிருக்காரு. ஆமா, சரி, thanks.
Rajan, இவளை என்கிட்ட விட்டுட்டு உன் வேலையை போய் பாரு.
தயவு செய்து நீங்க இவ்வளவு விட்டுருங்க.
இவ எனக்குன்னு நிச்சயம் பண்ணப்பட்டவ. இவ அப்ப என்ன ஏமாத்திட்டான். இப்ப இவளை நான் நிச்சயம் பண்ண போறேன்.
அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
ராஜன், இது என் சொந்த விஷயம், இதுல நீ தலையிடாத.
எனக்கும் அப்படித்தான் வச்சுங்களேன். சொன்ன கேளுங்க பிளீஸ். நான் உமா வா வா. அம்மா, இதான் எங்க அம்மா,
வணக்கம். யாருப்பா இது?
என்னோட தங்கச்சி, மிஸ்டர் செல்வநாயகத்தோட மக. முதல்ல இவளை உள்ள கூட்டிட்டு போங்க, மத்ததெல்லாம் அப்புறம் சொல்றேன்.
வாமா.
ராஜன், முக்கியமான விஷயம். சிவானந்தத்தோட மகன் உனக்கு எதிராக கோர்ட்டுக்கு போறானா? உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஒரு காரியம் செய், உன் பேர்ல உள்ள சொத்துக்களை திருப்பி எழுதி கொடு.
யார் பேருக்கு?
என் பேருக்கு. அவங்கள நான் பாத்துக்கிறேன். ராஜன், இதுல கையெழுத்து போடு.
இதெல்லாம் நான் கையெழுத்து போட மாட்டேன்.
ராஜன், சொல்றத கேளு.
நீங்க ஆட்டி வைக்கிறபடியெல்லாம் நான் ஆடணும்னு எதிர்பார்க்காதீங்க, நான் பொம்மை இல்லை.
ராஜன், என் குணம் உனக்கு தெரியும்ல? ராஜன்,
அவசரப்பட்டு சுற்ற கிட்டுற போறீங்க. அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கணும்னா நான் உயிரோட இருக்கணும். கையெழுத்து போடணுமே.
இல்ல இன்ஸ்பெக்டர், அந்த மாதிரிலாம் போக மாட்டேன். என் அனுமதி இல்லாம என் மகன் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு என்ன பயம்னா, என்ன பிளாக்மெயில் பண்றதுக்காக யாராவது அவளை கடத்திக்கிட்டு கிடத்திட்டு போயிட்டாங்களோன்னு ஒரு பயமா இருக்கு. ஆமா, அது சரி. ரொம்ப thanks.
உங்க மக எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
எங்க இருக்கா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இப்போதைக்கு என்னால அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆத்திரப்பட்டு பிரயோஜனம் இல்ல மிஸ்டர் செல்வநாயகம். உங்க மகளோட முகத்தை அவ இஷ்டப்படி கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பார்க்க முடியும்.
என் மகளோட கல்யாணம் எனக்கு தெரியாம என்னோட அனுமதி இல்லாம நடக்காது, நடக்க விட மாட்டேன். தவிர என் மகளும் இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டான்.
உங்க உத்தரவோ சம்மதமோ சாதகமா இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்தோம்.
என் குடும்ப விஷயத்துல தலையிட்டு என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறேன் நீ.
அனுபவிச்ச பிறகு அடையாளம் தெரியாம ஓடி போனவங்க எல்லாம் அவமானத்துக்கு ஆளாக வேண்டியது அவசியம்.
எங்க அப்பா ஏன்டா என்ன இப்படி சித்திரவதை செய்யற? ஆரம்பத்துல இருந்தே நீ தொடர்ந்து எனக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்க. நான் உனக்கு என்ன கெடுதல் பண்ண சொல்லு சொல்லு. ஏன் சிரிக்கிற?
மிஸ்டர் செல்வநாயகம், ஒரு சின்ன நிகழ்ச்சியே உங்களால தாங்கிக்க முடியலையே. நான் ஒரு சரித்திரத்தையே சுமந்துகிட்டு இருக்கேன் தெரியுமா?
என்ன சொல்ற?
அப்புறம் சொல்றேன். ரொம்ப பதட்டப்படாதீங்க, உடம்பு பாத்துக்கங்க. நீ என்ன நினைக்கிற சொல்லு சேகர்.
இந்த ஊரை விட்டே போயிடலாம்னு நினைக்கிறேன்.
கோழத்தனமான முடிவு. ஒரு பொண்ணுக்கு இருக்கிற தைரியம் கூட உனக்கு இல்லையே. உனக்காக தன்னோட அப்பாவையே உதறி தள்ளிட்டு வந்திருக்கா உமா.
சார், எனக்காக நான் பயப்படல. நம்பி அவளை விட்டுட்டு போற பேடியும் இல்லை.
நீ அனாவசியமா உன் மனசை போட்டு குழப்பிக்கிற. சரி, உமா தன்னோட சொத்து சுகத்தெல்லாம் ஒதுக்கிட்டு உன் கூட வந்தா அவளை ஏத்துக்க உனக்கு சம்மதம் தானே?
நிச்சயமா.
அது போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கல்யாணத்துக்கு தயாராரு.
எங்க அப்பா மேல உள்ள கோபத்துல வீட்டை விட்டு வந்துட்டேனே தவிர.
நீ பயப்படாதேம்மா, எப்படி இந்த கல்யாணத்தை என் மகன் நடத்தியே தீருவான்.
அது இல்லம்மா, எங்க அப்பாவோட ஆசீர்வாதம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்க போறது நினைச்சா வருத்தமா இருக்கு.
நீ கவலையே படாத, எல்லாம் என் ராஜா பாத்துப்பான்.
ஏய் தேவி, நீ ஏய் ஏய் தேவி, தேவி, ஏய், என்னாச்சு உனக்கு?
You dirty cheat! இனிமே உங்க முகத்திலே முழிக்க மாட்டேன்.
ஏன்?
யாருப்பா அது?
உனக்கு மருமகளா வரப்போறவ கொஞ்சம் அவசரக்காரி.
சார், உங்க மகன் உமா ராஜன் வீட்டுல இருக்கா.
யாரு? அவ வீடு உனக்கு தெரியுமா?
தெரியும்.
ராஜன்,
யார் நீங்க? என்ன வேணும்? ராஜன் வெளியே போயிருக்கா.
பாக்யா, என்ன தெரியல.
நீங்களா? வாங்க, உள்ள வாங்க.
ராஜன் உன் மகனா?
ஆமா, நம்ம மகன், உங்க புள்ள.
ராஜன் பாக்யம், அப்ப நீ?
நீங்க புயல்ல திசை மாறி போயிட்டீங்க. வடிவேலுடைய தொல்லை தாங்க முடியாம நான் ஊரை விட்டே போயிட்டேன். உங்களை எங்கெல்லாமோ தேடினேன். கடைசியில நீங்க இருக்கிற இடத்த தெரிஞ்சு குழந்தையும் கையுமா நான் வந்து பார்த்தப்போ நீங்க இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்டிட்டு இருந்தீங்க. ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை பகிர்ந்துக்க விரும்பாத நான் ஒதுங்கியே வந்துட்டேன்.
பாக்யம், எதையோ கேள்விப்பட்டு என்னென்னமோ நினைச்சு நான் உன்னை இழந்துட்டேன். விதிதான் நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருச்சு.
ஆனா இனிமேல் இன்னொரு பொண்ணோட உன் வாழ்க்கையை பகிர்ந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ போயிட்டா. பாக்யம்.
என்ன தொடாதீங்க. ஒரு காலத்துல இந்த பிரிவை தண்டனையா நினைச்சேன், இப்ப இந்த வாழ்க்கையை தவமா நினைச்சு வாழ்றேன். என் தவத்தை கலைச்சிடாதீங்க.